யோவேல் 2வது அதிகாரம் 27வது வசனம். யோவேல் 2வது அதிகாரம் 27வது வசனம் வாசிங்க. யோவேல் 2:27.
நான் இஸ்ரவேலின் நடுவில் இருக்கிறவரென்றும் நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர், வேறொருவர் இல்லை என்றும் அறிந்து கொள்வீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை.
ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்கு நன்றி. இந்த வார்த்தை மூலமாக எங்களோடு பேசுங்க. அப்பாவுடைய கரங்கள், கிருபைகள், இரக்கங்கள் வெளிப்பட ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பேசும்படி, கர்த்தர் இடைபடும்படி செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இன்றைக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற வார்த்தை, என் ஜனங்கள் ஒருபோதும் என்ன பண்ணுறதில்ல, வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை நம்ம சந்திச்சிருப்போம். சில கஷ்டங்களை என்ன பண்ண முடியாது, மறக்கவே முடியாது. சில கஷ்டங்கள் நமக்கு காலத்துக்கும் ஒரு காயத்தை போல இருக்கும். அது சில கஷ்டங்கள் மட்டும்தான். சில கஷ்டங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த மாதம் நம்மளை வந்து விசாரித்தா கூட ஞாபகம் இருக்காது. ஆமாம், நம்ம இப்படி ஒரு பிரச்சனையை என்ன பண்ணோம், சந்தித்தோம் அப்படின்னு. சில கஷ்டங்கள் தான் 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம் ஆனாலும் அது என்ன பண்ணும், ஞாபகத்தில் இருக்கும். அதே போல தான் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்கிறாரு, என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அப்போ எந்த கஷ்டம் நமக்கு நினைவில் இருக்கும் அப்படின்னா, சரீர ரீதியாய் வருகிற பலகீனங்களோ வியாதிகளோ அது நிமித்தம் நாம் சோர்ந்து போகிற அந்த காரியங்கள் அடுத்தது கொஞ்ச நாளில் என்ன பண்ணிடும், பலன் வரும்பொழுது என்ன பண்ணிடும், மறந்துடும். இன்னொன்று, கஷ்டத்துலேயே வாழ்கிறவனுக்கு ஒரு 6 மாதம் கழித்து கேட்டால் கஷ்டத்துலேயே பழகுனதுனால அந்த கஷ்டம் அவனுக்கு என்னவா தெரியாது, கஷ்டமாக தெரியாது. அப்போது எது நம்ம விட்டு நீங்காததாக இருக்கும்னா, அவமானப்படுத்தப்படுகிற காரியங்கள் நம்மை விட்டு என்னவா இருக்கும், நீங்காத இருக்கும். நாம் ஒரு இடத்துல வெட்கப்பட்டு தலகுனிகிற அந்த சூழ்நிலைகளும் அந்த காரியங்களையும் நாம் மறக்கிறதே இல்லை. அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, என் ஜனம் வெட்கப்பட்டு போவதே இல்லை. அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ இந்த மாதிரி பாடுகளை சந்திக்காதபடி நான் உனக்கு என்ன பண்ணுவேன், என் கிருபையை கட்டளையிடுவேன். இதில் சிலருக்கு சில நெருக்கங்கள்னால அவமானப்பட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். சிலருடைய வாழ்க்கையில் சில சூழ்நிலைகள் அவர்களை அடைகிற தோல்வியை விட அதனால் மற்றவர்கள் பேசும் வார்த்தை அவர்களை வெட்கப்படுத்தும், அவர்களை வந்து தலகுனிய பண்ணும். ஒன்றும் வேண்டாம், அவர் ஒரு பிஸ்னஸ் தொடங்குறாரு, சிலர் சொல்கிறாங்க தொடங்கும் பொழுதே இதில் எப்படி செட் ஆகுமா அப்படின்னு கேட்டுறாங்க. அவர் வச்சு கொஞ்ச நாள் கழித்து அது வந்து வீழ்ச்சி அடைஞ்சிச்சுன்னா அவங்க நஷ்டம் அடைஞ்சு எல்லாம் இழக்கும் பொழுது அதுக்கப்புறம் அந்த ஊரில் இருக்கிற கூட சிலருக்கு என்ன தோணாது, மனசே வராது. ஏன் அப்படின்னா அது அவர்கள் வெட்கப்பட்டுட்டாங்க. அவங்க இழப்பை விட அதில் சிலருக்கு முன்பாக இனி எப்படி நிற்கிறது, எப்படி நம்ம பார்க்கறது அப்படின்னு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்த க்ளவுஸ், ஆஸ்பத்திரியில் சில இடங்கள்லாம் பயன்படுத்துகிற இந்த க்ளவுஸை குறித்து ஒரு வரலாறு. அது ஏதோ ஒரு நாட்டில் யாரோ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்போ க்ளவுஸாக இருக்கணும், இல்லைன்னா பிளாஸ்டிக் கவராக இருக்கணும், அந்த மாதிரி ஏதோ ஒன்று. அவங்க ரொம்ப நாளாக பல வருஷமாக போராடி கண்டுபிடிச்சி அதை உருவாக்கி மறந்துட்டு யார் தயாரித்தா இந்த நாடுன்னு. அப்புறம் அனுப்பியிருக்கிறார் எல்லா இடத்துக்கும். அது ஒரு தரம் கொண்டுச்சு அது போனால் ஒரு வருஷம் வைக்கும் பொழுது க்ளவுஸ் வந்து அப்படியே ஒட்டிக்கிட்டான். அதுக்கப்புறம் அதை என்ன பண்ண முடியாது, பிரிக்கவும் எடுக்கவும் முடியாது. எல்லாம் எவ்வளோ தயாரித்து அனுப்புனாரோ எல்லாம் ரிட்டர்ன் வருது. அப்போ அவர் வச்சிருந்த எல்லாத்தையும் இழக்கிறார், எல்லாத்தையும் இழக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில ஆண்டு கடுமையாக வேற ஒரு இடத்துல வேலை பார்த்து வேலை பார்த்து அது ஒரு வருஷம் ஆனாலும் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதை மறுபடியும் கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்சு அதை உருவாக்கி மறுபடியும் தான் அவர் சக்ஸஸ் காண்றார். அப்போது அது ஒரு அவமானம். அவர் செய்த தொழில் ஒரு புதிதாய் கண்டுபிடித்த முயற்சி ஒரு தோல்விக்குள்ள அடையுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதை உருவாக்க எவ்வளோ வருஷம் ஆயத்தப்பட்டு ரெடி பண்ணி மறுபடியும் அதை சக்ஸஸாக என்ன பண்ணுறார். இன்னைக்கு க்ளவுஸ் இந்த மாதிரி பிளாஸ்டிக்கு பொருட்கள் வந்து ஒருவருடைய அந்த முயற்சி. அப்போ நல்லா கவனிங்க, இயேசு நம்ம வாழ்க்கையில் அப்படிதான் நாம் எடுக்கிற எல்லா காரியங்களையும் வெட்கப்பட்டு போகாதபடி என்ன பண்ணுவார், செய்வார். முதல்ல நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யணும் அப்படின்னா நாம் என்ன செய்கிறவர்களாக இருக்கணும். அதில் முத வார்த்தை போட்டிருக்கு, நான் இஸ்ரவேலின் நடுவில் இருக்கிறவர் என்று நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர், வேறொருவர் இல்லை. அப்போ நல்லா கவனிக்கணும், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வெற்றியோ ஆசீர்வாதமோ அவன் விரும்புகிற காரியத்தை ஜெயம் எடுக்கிற ஒரு லைஃப் எங்க இருக்கும் அப்படின்னா கர்த்தர் நம் நடுவில் இருக்கும் பொழுது இதை என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். கர்த்தர் நம் நடுவில், தேவன் நம்ம நடுவில் இல்லை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் அப்படி ஒரு மாற்றத்தை என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது, செயல்பட முடியாது. அதனால தான் போட்டிருக்கு, இஸ்ரவேலின் நடுவில் இருக்கிறவர் என்றும் நானே உங்கள் தேவன் என்றும் வேறொருவர். அப்போ கர்த்தர் ராஜா அற்புதம் செய்கிற இயேசு நம் நடுவில் இருந்தா நிச்சயமா நம்மளை வெட்கப்பட்டு போகாதபடி என்ன பண்ணுவார், காத்து கொள்வார், காரியத்தை வாய்க்க செய்வார். அப்போ கவனிச்சு பாருங்க, நம்ம இப்போ கார்லெல்லாம் பிரயாணம் பண்ணுவோம். அதில் அந்த மழை பெஞ்ச உடனே ஒரு இது வந்து என்ன பண்ணும், அப்படியே தண்ணியை தட்டி விட்டுக்கிட்டே இருக்கும். நம்மளாம் பார்த்துருப்போம். இது ஆரம்ப நாட்களில் காரில் எப்படி உண்டு பண்ணாங்கன்னா, கார் ஓட்டும் பொழுது மழை பெஞ்சால் இது கிடையாது, இது என்ன பண்ணாது, கிடையாது. அப்போ என்ன பண்ணுவாங்களாம், ஒன்றும் மழை பெஞ்சால் காரே நீங்கள் ஓட்ட முடியாது. மழை பெஞ்சால் என்ன பண்ண முடியாது, காரே ஓட்ட முடியாது. ஏன்னா தண்ணி விழுந்துகிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்களாம், கையை வச்சு அப்படியே தட்டி விட்டு தட்டி விட்டு போவாங்களாம், துடைப்பாங்க. இப்படி தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒருத்தங்க தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, இதை எப்படி நம்ம தண்ணியை தட்டுறது உள்ளேருந்து அப்படின்னு. அப்போ உள்ளேருந்து ஒரு இதுன்னு இப்படியே கறக்கியிருக்கிறாங்க. இது ஃபஸ்ட்டு அவங்களுடைய மூமெண்ட். அப்புறம் மாறி மாறி என்ன பண்ணிருச்சு, இப்படி வந்துருச்சு. நம்ம யூஸ் பண்ணுற நிறைய பொருளுக்கு முதல் தொடக்கத்தை பார்த்தீங்கன்னா யாரோ ஒருவருடைய கடின உழைப்பு என்ன பண்ணும், காணப்படும். அப்போ கவனிச்சு பாருங்க, அவர் செய்யும் பொழுது எப்படிலாம் தோணியிருக்கும். கார் வச்சிருக்கிறாரு, பட் என்ன கிடையாது, தண்ணியை தட்டி விடுறது கிடையாது. அவர் தான் என்ன பண்ணாராம், கண்டுபிடிச்சாராம். அப்படியே உள்ளேருந்து என்ன பண்ணும், சுற்றுனா அதை என்ன பண்ணும், தண்ணியை தட்டி விடும். இது ஒரு மெத்தடு. அடுத்தாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாரும் டாக்டர் வந்து நம்மளை செக் பண்ணி பார்ப்பாங்க, ஹார்ட் பீட்டு இதெல்லாம் பார்த்துருப்போம். அதுக்கு பேர் என்ன சொல்லுவோம், அதை வந்து வச்சிரு. ஆரம்ப காலங்களில் கை வச்சு தான் பார்ப்பாங்களாம், கை வச்சு பார்த்து ஹார்ட் பீட் எப்படி இருக்குது அப்படின்னு. இதில் ஒரு டாக்டரு கூச்ச சுபாவம் உள்ளவராம். அவர் எல்லார் மேலேயும் எப்படி கை வைக்கிற இந்த கூச்ச சுபாவத்தினால கை வைக்காமல் கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல இவ்வளோ நீள ஒரு குழாய் மாதிரி ஒரு ஸ்டெத்தஸ்கோப் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. கண்டுபிடிச்சி அவர் அப்படியே வச்சு காதில் வச்சு அது நாள் பட சுருங்கி சுருங்கி இப்போ என்ன வந்துருச்சு, இவங்க காற்றுல ஒன்று மாட்டியிருக்காங்க, அங்கே வச்சோன்னே என்ன பண்ணுது, அது கேட்குது. அப்போது ஒரு ஆளுடைய முயற்சி, ஒரு ஆளுடைய காரியங்கள், அவர் சில இடங்களில் வெட்கப்பட்டு போகக்கூடாது, சில இடங்களில் அவருடைய காரியம் சக்ஸஸாக இருக்கணும். அவர்கள் வாழ்க்கையின் முன்னேற்றம் படிப்படியாக மாற்றம் நடக்குது. இதே போல் தான் இயேசு நம்ம நடுவில் இருக்கும் பொழுது, இயேசு நம்ம கூட இருக்கும் பொழுது தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்களை என்ன பண்ணுவார், தருவார். அப்போது அவர் கூட இருக்கும் பொழுது நம் செய்கிற காரியங்களில் ஞானம் உண்டாகும், நடக்கிற நடத்தையில் ஒரு பெரிய பிளஸ்ஸிங் ஏசப்பா என்ன பண்ணுவார், கட்டளையிடுவார். அதனால தான் சொல்லியிருக்கார், என் ஜனங்கள் ஒருபோதும் என்ன பண்ணுறதில்ல, வெட்கப்பட்டு போவதில்லை. என் ஜனங்கள் ஒருபோதும் என்ன பண்ணுறதில்ல, வெட்கப்பட்டு. அப்போது நிறைய நன்மைகளை தேவன் தருவதற்கும் செய்வதற்கும் என்னவா இருக்கிறாரு, ஆயத்தமாக இருக்கிறார். நாம் எப்படிப்பட்ட, அதாவது ஒன்று, முதல்ல ஆண்டவரை நம் நடுவில் வச்சுருக்கணும். ஆண்டவர் நம் நடுவில் இருந்தார் அப்படின்னா என்ன மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைல் நல்லா மாறும், இல்லை ஒரு பெரிய வித்தியாசம் உண்டாகும்னா 13வது வசனத்தை வாசிங்க.
நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை அல்ல, உங்கள் இருதயங்களை கிழித்து உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமாய் இருக்கிறார்.
இந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. கர்த்தரிடத்துல திரும்புங்க. எப்படி வஸ்திரத்தை கிழிச்சல்ல, வெளி தோற்றமா நீ என்ன பண்ணாத, மாற்றத்தை காண்பிக்காத, உன் இருதயத்தை கிழித்து என்ன பண்ணு. நிறைய பேருடைய வாழ்க்கையில வெளி தோற்றத்துல சர்ச்சைக்கு போற ஒரு அனுபவம் இப்படிப்பட்ட மாற்றம் தான் இருக்கும் பாரு. இருதயம் சார்ந்த ஒரு திரும்புதல் என்ன பண்ணாது, இருக்காது. அப்படி இருக்கும் பொழுது அங்க ஆண்டவருடைய குணாதிசயத்தை தான் போட்டிருக்கு. அவர் எப்படி இருக்கிறாரா, இரக்கம் உள்ளவரும் மனதுருக்கம் உள்ளவரும் நீடிய சாந்தம் உள்ளவரும். நீடிய சாந்தம் என்னது, நமக்கு பனிஷ்மெண்ட்லாம் கொடுக்க மாட்டார், உடனே தண்டனைலாம் கொடுக்க மாட்டாராம். நீடிய சாந்தம்.
அவன் ஒப்பு கொடுக்குறானா, அவன் தாழ்த்துறானா, இதெல்லாம் பார்த்து அவனுக்கு என்ன கொடுக்குறாரு? அங்கே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குறாரு. அப்போ கவனிங்க, இயேசு இவ்வளோ பெரிய அற்புதங்கள், இவ்வளோ பெரிய நன்மைகளை செய்ய அவர் எப்படி இருக்கிறாரு? ரொம்ப ஆயத்தமாக இருக்கிறாரு. அதனால தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தை நல்லா கவனிக்கணும். அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறார். அவர் தீங்குக்கு என்ன பண்ணுறாரு? மனஸ்தாபம். தீங்குக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு ஒரு தீமையோ ஒரு பிரச்சனையோ வருது, அதை பார்த்து அவர் மனஸ்தாபப்படுறாரு. அவர் அந்த தீங்கை மாற்றும்படி, நமக்கு வர்ற போராட்டங்களை மாற்றும்படி, நமக்கு வர்ற நிந்தனைகளை மாற்றும்படி தேவன் மனஸ்தாபப்பட்டு உடனே என்ன பண்றாரு? இரக்கம் செய்கிறார். அதனால தான் ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, என் ஜனம் ஒருபோதும் என்ன பண்றதில்ல, வெட்கப்பட்டு போறதில்ல. அப்போ நாமளும் அப்படிதான் கர்த்தரிடத்துல திரும்பி கர்த்தருக்கு பிரியமா நடக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையிலையும் ஆண்டவர் பெரிய அற்புதங்களை என்ன பண்ணுவார்? செய்வார். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். செபிக்கலாம்.